ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம paperkoodai எப்படி எளிமையாக செய்யலான்றதை பார்த்துடலாம். பேப்பரை வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் ஊற வச்சு ஈவினிங் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா ஊற வச்சுருங்க. அடுத்தபடியாக வெந்தயமும் கொஞ்சமாக உளுந்தும் கைப்பிடி அளவு சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. ஒரு 1-2 மணி நேரம் ஊறுனா போதும். எல்லாமே ஊறிடுச்சு. இப்போ நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு இப்போ அரைச்சி எடுக்க போகிறோம். ஸோ உளுந்தும் வெந்தயமும் நல்லா அரைப்பட்டுடுச்சு. அது கூடவே காலையில் ஊற போட்டிருக்க பேப்பரையுமே சேர்த்துக்கோங்க. காலையில் ஊற போட்டிங்கன்னா சாயந்தரம் பேப்பரை சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா முந்தைய நாள் ஊற போட்டு கூட மறுநாள் நீங்கள் காலையில் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம எல்லா பேப்பரையுமே இப்போ நம்ம சேர்த்துட்டோம். இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூளும் அடுத்தது சாதம் வடித்த தண்ணியுமே சேர்த்து நல்லா ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துருங்க. ஒரு பல்ஸ் ஓட்டுனா போதும், நல்லா அரைப்பட்டுடும். இல்லை இந்த மாதிரி அரைக்கலைன்னா இன்னொரு தடவை நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா நைஸாக அரைச்சாச்சு. அடுத்தது ஏதாவது ஒரு கிண்ணத்தை எடுத்து அது மேலே இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவர் போட்டுக்கோங்க. அது டைட்னஸ்க்காக நம்ம ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுக்கிறோம். ஓகேங்களா? இப்போ இது மேலே நம்ம அந்த பேஸ்டிங் எல்லாமே அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த பிளாஸ்டிக் கவருக்கு பதிலாக ஒரு கிளாத்து கூட யூஸ் பண்ணுறதுனா பண்ணலாம். பட் அது ரொம்ப வேலையாக இருக்கும். எல்லாத்தையும் நான் இப்போ அப்ளை பண்ணிட்டேன். இப்போ ஒரு 1 or 2 டேஸ்க்கு நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம் வெயிலில். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்சிருச்சு. அவ்வளோதான். இதுக்கு மேலே நீங்கள் இன்னொரு கோட்டிங் போடணும் அப்படின்னாலும் போடலாம். இன்னும் நல்லா அடி கனமாக உங்களுக்கு கிண்ணம் கிடைக்கும். இது மேலே கொஞ்சமாக பெயிண்டிங் அடிச்சுட்டேன். இது இப்போ மல்டி பர்பஸ்க்காக நான் யூஸ் பண்ணிக்க போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள். மறக்காம Time Pass subscribe பண்ணுங்கள். Thank you.